முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்து வந்து இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்து மொத்தம் முப்பது, உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. இது ரெண்டும் சேர்ந்து முப்பது எழுத்து வந்து முதல் எழுத்துன்னு சொல்கிறோம். சார்பு எழுத்து வந்து பத்து. உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் ஆகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவை முதல் எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்கள் வந்து பத்து. எழுத்து இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து, சார்பு எழுத்து. முதல் எழுத்து வந்து முப்பது. அதை சார்ந்து வரக்கூடிய சார்பு எழுத்துக்கள் வந்து பத்து. உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். உயிர்மெய். மெய்யெழுத்தும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. இப்போ இக், இக்கு ப்ளஸ் ஆ க. இக்கு வந்து மெய், மெய் எழுத்து, ஆ வந்து உயிர் எழுத்து, கா வந்து உயிர்மெய் எழுத்து. இக்கு ப்ளஸ் ஆ கா அப்படின்னு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்வதாக இருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பு எழுத்துக்கள் வகையுள் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயுதம் வந்து ஒரு தனித்த வடிவம். இது வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது வந்து வேறு வேறு பெயர்கள், முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை அப்படின்ற வேறு வேறு பெயர்கள் இதற்கு இருக்குது. நுட்பமான ஒலிப்பு முறை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும். இப்போ எஃகு, ஏ வந்து ஒரு குறில், அக்கு ஆயுத எழுத்து, கு வந்து ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து, இடையில மட்டும்தான் வரும். தனித்து அக்கு மட்டும் தனியாக ஒரு வார்த்தை இல்லை, அதான் தனித்து இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெல் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து வந்து சார்பு எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம் பார்க்கலாம். முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெற்றுள்ள சொற்கள். ஆ வந்து உயிர் எழுத்து, இன் வந்து மெய் எழுத்து, ரெண்டுமே முதல் எழுத்துக்கள் தான். அதான் ஆண், ஆம். முதல் எழுத்துக்கள் இடம் பெறாத சொற்கள். முதல் எழுத்துக்கள் இல்லைன்னா மற்ற உயிர்மெய் எழுத்துக்கள் அதெல்லாம் இருக்கலாம். கு, ரு, வி மூணுமே முதல் எழுத்துக்களில் வரல.